இந்த கதை சென்னை அண்ணா நகர்ல நடந்த ஒரு உண்மையான சம்பவம். ToLet போர்டு பார்த்துட்டு வீடு வாடகைக்கு கேட்டு வந்தான் கார்த்திக். வீட்டு ஓனர் ஒரு வயசான பாட்டி, பார்க்க கொஞ்சம் பயங்கரமா இருந்தாங்க. வீடு கார்த்திக்கு ரொம்பவே பிடிச்சது. அட்வான்ஸ் கொடுத்துட்டு குடி வந்துட்டான். வாடகைக்கு குடி வந்த இரண்டாவது நாளே இரவு பன்னிரண்டு மணி மூடியிருந்த பாத்ரூமுக்குள்ளிருந்து மெதுவான பெண் குரலில் ஒரு பழைய தமிழ் பாடல் கேட்டான் கார்த்திக். அது ஒருவித ஈர்க்கும் இசை. வழக்கம் போல கூலர் வாயிலா ஓசை வருதுன்னு நினைச்சான் கார்த்திக். ஆனா அடுத்த இரவிலோ அந்த பாடல் சற்று சத்தமாகி கார்த்திக் ஒரு டவுட், இது எண்பதுகளில் வந்த ஒரு பழைய பாடல், யார் பா வீட்டுல இப்படி பாடுவாங்க? மூன்றாவது இரவு பாடல் மட்டும் இல்ல, பாத்ரூம்ல இருந்து குளிக்கும் சத்தமும் கேட்டது. சரி என்னன்னு பார்க்கலாம்னு டோர்ச்சுடன் அருகே போன கார்த்திக் கதவு திறக்க முடியாத அளவுக்கு பூட்டப்பட்டிருந்தது. அவசரமா கேட்டான், யா யார் உள்ள இருக்கீங்க? பதிலா வந்த குரல், நான் தான் இருக்கேன், நான் இன்னும் பாடி முடிக்கல. அந்த சமயத்துல கதவு தானாகவே திறந்தது. உள்ள ஒரு ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு ஈரமான பெண் உருவம் நனைந்த தலைமுடியுடன் கார்த்திகை நேரடியாக பார்த்து கேட்டது, நீ என் கூட பாட வரியேன்னு? கார்த்திகோ பயத்துல, இல்ல நீங்களே கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்ல கதவை க்ளோஸ் பண்ண பார்த்தான். அப்போ திடீர்னு ஒரு கை அவன பாத்ரூம் உள்ள இழுக்க. அடுத்த நாள் காலை கார்த்திக் காணோம். வீட்டின் கேட் மேல டூலெட்னா போர்டு அகைன் தொங்குது. நீங்க அந்த வீட்டுக்கு குடி போவீங்களா?